Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது பிரபு நடிப்பில் ரிலீஸ் ஆகும் ராஜபுத்திரன் மூவி. இந்த படத்தை மகாகந்தன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் பிரபு, வெற்றி, கிருஷ்ணபிரியா, இமான் அண்ணாச்சி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ராஜா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே முப்பதாம் தேதி தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேமிலி டிராமா மூவி. அடுத்து வரலட்சுமி சரத்குமார் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் த வெர்டிக் மூவி. இந்த படத்தை கிருஷ்ணா சங்கர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வரலட்சுமி சரத்குமார், ஸ்ருதி ஹரிகரன், சுஹாசினி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஆதித்யா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே முப்பதாம் தேதி தேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கோர்ட்ரூம் டிராமா மூவி. அடுத்து முகேன் ராவ் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் ஜின் மூவி. இந்த படத்தை பாலா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல முகேன் ராவ், பவ்யா, பாலசரவணன், இமான் அண்ணாச்சி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு விவேக் மெர்வின் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே முப்பதாம் தேதி தேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் காமெடி மூவி. அடுத்து பாக்யராஜ் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் ஆண்டவன் மூவி. இந்த படத்தை வில்லி திரிகண்ணன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பாக்யராஜ், மகேஷ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சார்லஸ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே முப்பதாம் தேதி தேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. அடுத்து மனிதர்கள் மூவி. இந்த படத்தை ராமேந்திரா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கபில் வேலவன், தக்ஷா, அர்ஜுன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அனிலேஷ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மே முப்பதாம் தேதி தேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு த்ரில்லர் டிராமா மூவி. அடுத்து கராட்டே கிட் லெஜண்ட்ஸ் என்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் மே முப்பதாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. நாம பார்த்த அந்த படங்கள் தான் இந்த வார தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.